உள்ளே பாருங்க.
ம் இருக்கு.
ம் உள்ளே பாருங்க. இதை பார்த்துப்போம்.
ஆ வரேன் வரேன். அனுப்பி விட்டு அதுக்கப்புறம்
இல்லை, அது எப்படின்னு பார்த்துக்கிடுவோம். சரி, கரெக்டாக இல்லை இப்படி. ஆ செல்லை மாற்றுங்க.
ம் செல்லு கரெக்டாக இருக்கு.
பேக் வாங்க.
அந்த தார்பாங்க வந்து பார்.
இப்படி இப்படி
திரும்பி இருக்கு. இல்லை, அது அங்கே அங்கே திருப்பு.
இப்படி தான் வைக்கணுமா?
ஆமாம். என்ன என்ன பெரியம்மா, நல்லா இருக்கும்.
ம் கல்ல கண்டேன்ல.
ஆ இப்போ கரெக்டாக இருக்கா?
ம் அப்படியே பிடிச்சிட்டு நின்னு.
ஆ ஆ
என்னத்தை எடுத்து கிடைக்கிய?
சும்மா இது இப்போ லைவ் பார்த்துட்ருக்கோம்.
ம்
தண்ணி வேணுமா? தண்ணி கொஞ்சம்.
நம்ம குரூப்பில் போட்டுவிட்டோம், லைவாக பார்ப்போம். நீங்கள் எங்கே இருக்குது?
அம்பிகை தசரா
நாள் பகுதி அஞ்சு.
அப்படியே பிடிச்சிட்டு சுற்றிட்டு அலைங்க.
வா.
எங்க எல்லாம் கொடுத்துருக்குடா.
லைனாக தான் வச்சுட்டு வரேன்.
ஏ உள்ள வையில.
இல்லை, கொடுத்தா போது.
யூடியூப்பில் லைவ் போட்டிருக்கேன்.
அப்படியா? சரி சரி.
லிங்கு அதில் இருக்குது, குரூப்பில் போட்டிருக்கேன்.
ஆ ஆ சரிண்ணே, சரி சரி, எடுங்க.
அந்த லிங்க் ஏ இன்னொரு குரூப்பில் லிங்கு போடுறதுக்கு குரூப்.
ஆ ஷேர் பண்ணி விடுங்க.
ஆமாம், யாரு எங்கே எங்கே இருக்குது? இதில் போட்டு விட்ருக்கேன்.
அதில் போட்டுட்ருக்கீங்களா?
இன்னொரு குரூப்பு இல்லையே.
அதில் நான் அட்மின் கிடையாது. அதில் நாம அன்றைக்கி அட்மினா
அப்படியே எடுத்து போட்டால் லைவாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
லைவ் பார்த்துடலாண்ணே.
ஆமாம், அதான் அதில் போட்டிருக்கேன்.
அப்படியா? அதில் அப்படியா?
அதான் லைவ் என்ன ஓடிட்டு இருக்குல்ல.
சரி, போ போ.
லைவ்
உங்களுக்கு எவ்வளோ?
கொஞ்சம் கொஞ்சம் அந்த
தனபாலனே, நம்மகிட்ட இது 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 கிடக்கோ, இது பேனர் எதுவும் கிடக்கோ? ஆமா ஆமா, இது கொஞ்சம் எட்டு வாங்கலாம், கொஞ்சம் எட்டு வாங்கலாம்.
அந்த.
ஆ
அவளுக்கு ஒரு விபூதி பாக்கெட் விபூதி பாக்கெட் எடுத்து கொடுங்க அவளுக்கு.
ஆ
ரெண்டு குங்குமம் தான்.
விபூதி விபூதி இருக்கா? எங்க இருக்கு?
திருநூறு பாக்கெட்டாயா?
ஆ ஆமாம், இல்லை, சின்ன பாக்கெட், சின்ன பாக்கெட்டு, சின்ன பாக்கெட்டு.
பாக்கெட்டா? எங்க சின்ன பாக்கெட்டா? தனியா இருக்கும்.
என்ன இருக்கு இங்கே இருக்கா?
என்ன கீழே இருக்கிறத எடுத்து கொடு.
விபூதியா?
அதான் ஜாயிண்ட்.
ஆ, அந்த பண்ணுங்க.
இல்ல, இந்த அவங்களுக்கு கற்பூரம் மஞ்சளும் கொடுங்க. கற்பூரம் மஞ்சளும் இல்ல, இன்னொரு ரெண்டு தாங்க. இன்னொரு ரெண்டு
எல்லாத்துக்கும் வரேன். கற்பூரம் கொஞ்சம் கற்பூரம் வந்து கொண்டு போகலாம்.
அவ்வளோ எடுத்துட்டு போ. கொண்டா கொண்டா.
அங்கெல்லாம் கொடுத்தாச்சு.
ஆமா, இல்ல கடைசியில இப்ப உட்காந்துருக்காங்கல்ல, அது வாங்கி வச்சிருங்க.
ஆ போதுமா, போதும்.
திருவிழா பூஜை கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பூஜைக்கு தேவையான பொருட்கள் ஏதேனும் குறைவாக இருந்துச்சுன்னா உடனடியாக தகவல் சொல்லுங்க. உங்களுக்கு தேவையான பொருட்கள் அந்த பேக்ல இருக்கான்னு செக் பண்ணிடுங்க. ஏதேனும் குறைவாக இருந்தால், இல்லாமல் இருந்தால் உடனடியாக தகவல் தெரிவிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நேரமாகிக் கொண்டிருப்பதால் கலந்து கொள்ளும் பக்தர்கள் உடனடியாக அம்மன் கோயிலுக்கு வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
கேக்கு இல்லையா?
ரெண்டு ரெண்டு லேட் லேட்டாக ரெண்டு
பேக்கா? மூணா?
மூணு பேக் எடுத்து பார்ப்போம். கேக் இருக்காங்களா அது பக்கத்துல?
பவுன்ஸ் பண்ணுன்னா பவுன்ஸ் பண்ணுன்னா ஆ, அதெல்லாம் கிடையாதா?
ஆ பவுன்ஸா? அதெல்லாம் கிடையாது. அப்படியே பிடிச்சிட்டே சுற்றிட்டு அலைங்க. ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காது.
அடப்பா.
இப்படி தான் பார்க்குறது.
அப்படியா? இது வேற எதுக்கு பண்ணால் அவர் என்ன
அது நின்று அப்படியே பார்த்து
கொஞ்சம் அப்படியே லைட்டாக அப்படி எப்போனாலும் குரூப்பில் போட்டுக்கலாம். லைவ்
லைவ் ஓடிட்டு தான் இருக்கு.
எங்கே ராமாண்டியன்
சிவமர்த்தனே, சிவமர்த்தனே, அந்த பக்கம் பாருங்க.
ஆ
ராமாண்டியன் எங்கே போனார்?
அந்த பச்சை மரம் இருக்காங்களா, அதுல பாருங்க. தானே
கீழே ஓடி பண்ணுங்க.
மூணு பேர்.
முந்நூறு பார்க்குறாங்க லைவாவா?
ம், இது இருபது நாற்பது இரநூறு பேர் அப்படி பார்ப்பா.
சுமர்த்தன அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் போயிருங்க, எல்லாருக்கும் எல்லா பொருளும் வந்துருப்பா.
லைவ் தெரியுதா?
உங்கள் செல்லில் பாருங்க தெரியும்.
அதுதான் எப்போனாலும் பார்த்துக்கலாம்.
ஆ ராஜா உங்க ராஜா உங்களை ராஜானா கையில் இருந்தாலும் கொடுத்து விட்டுறலாம். அதில் போய் உட்காந்து
கூட்டிட்டு வரேன்.
எதுக்கு ஆளு?
ஆரம்பிக்கிறதுக்கும் லேட்டாகும் போலயே. ஆரம்பிக்கிறதுக்கும் லேட்டாகும் போலயே.
ஆமாம், அது ஆயிரம் பாரு, பத்தாயிரம்.
ம்.
ஏன் அந்த சாமி போனான்னு தானே சொல்ல இது பண்ணி பவுச் பண்ணி வச்சுக்க.
இல்லை ராஜா அப்படியே லைவ் இதை அப்படி பண்ண முடியாது. அப்படியே அப்படியே எடுத்து போட்டு அப்படியே சுற்றி சுற்றி எடு. இந்த கிணத்துட்டு இருந்து இல்லை அப்படி சுத்தாதல.
லைவுடா இப்படி திருப்பாத, இப்படி எடு, தலைகீழ தெரியும்.
ம் லைவ் எத்தனை பேர் பார்த்துட்டு மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க குரூப்பில் அவங்களும் போட்டு விட்டுருக்காங்க.
ஏன் தலைகீழ தெரியும்டா? இப்படி இப்படி திருப்படாது.
ஆ அப்படி பாரு. அப்படியே அங்கே நின்று ஒரு முக்கில் நின்று எடு.
ஏன் இப்படி ஆடுது?
அவன் கையாடுது.
பேண்ட் ஷர்ட் போட்டால் முகம் போகலாம். ஆடக்கூடாதுடா. நான் இப்போ எடுத்துறேன் லைவ்.
ஏ சேக்கு ஏ அந்த இது எவ்வளோ கொடுத்தாச்சா?
அல்ல அந்த
ஏ சசி கிளம்புறமாடா என்னடா?
சாம்பிராணி பாக்கெட் வைக்கல நேரத்துல
இல்ல, அது பசங்க தூக்கிடுவாங்க.
இந்த வரேன். ஆமா, அதான் சாமி இதெல்லாம் இல்லைங்க. ஆமா, அங்க ஊத்திட்டு அவளை ஆரம்பிச்சு டக்கு டக்குன்னு அடிச்சு விடு. நம்ம நெய்யை தூக்குங்க.
இங்க எல்லாம் பேக்லாம் போடல.
கன்னடா அங்க எத்தனை பேருக்கு கவுண்ட் பண்ணுங்க.
ஊத்துறது ஊத்து ஊத்துற நார்மலா நார்மலா ஊத்து.
இந்த லைவ் போட்டிருக்கேன், அதை கொஞ்சம் அடுத்த குரூப்புக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. லைவாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
ஆ, திருவிழா பூஜை கலந்து கொள்ளும் பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், உங்களுக்கு
என்ன இருக்குல்ல, இந்த குரூப்பில் போட்டிருக்கேன்.
சரி
பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாருக்கும் எல்லாம் வந்துட்டான்னு
நாலு பேர் நாலு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
சரி சரி.
இதை அப்படியே ஃபார்வேர்டு பண்ணி அடுத்த குரூப் போடுங்க.
பார்த்துக்கிடுங்க. வராதவங்க தயவுசெய்து தகவல் சொல்லுங்க.
பார்த்தா எல்லாம் இதுலேயே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க வராதவங்க.
என்ன அங்கே எட்டு இருக்கா ஜாக்கு? ஒரு எட்டு இருக்கு. ஆமாம், லாஸ்ட்.
குரூப் அஞ்சில் இருக்குமே, அதை எல்லா குரூப்புக்கும் பண்ணி விடுங்க, எல்லாரும் பார்க்கலாம்.
ஆமாம் அஞ்சு இதா
ஆ ஆ எல்லா குரூப்புக்கும் போடுங்க, லைவாகவே பார்த்துக்கலாம். ஆ ஒன்று ஒன்றா போடுங்க. அதை மறுபடியும் லைவ் பண்ணுங்க.
எதில் கொட்டுதுமா?
ஆ ஓகே, இப்போ லைவாக பார்த்துக்கலாம்.
சரி, பாப்பா
ஆ
ஆமாம், இது லைட்டாக தீ பிடிக்கும், ஒரு மாலை சுற்றி கட்டணும்.
ஏ யூடியூப் லைவில் ஓடுறா நீ, லைவில் நீ தர்றா.
எங்க அக்கா எங்க?
மோகன் எங்கே வர லைவு? உங்கள் அக்காவை ஆளை காணோம்.
செல்லம் போ, போட்டு ஆள் வரலையா?
ஆ தினேஷு இங்கே பாரு லைவு யூடியூப். ஆ நம்ம குரூப்லேயே வருது லைவ். லைவ்டா யூடியூப் லைவ் லைவ் ஒளிபரப்பு. ஆ
அம்மாட்ட இருக்காரியா? உட்காரியா அம்மாட்ட?
ஆ
கேமரா லட்டு எடுத்து போங்க. முருகானந்தன் ஒரு மூணு லட்டு கொண்டு வாங்க.
மாப்பிள நல்லா எடு.
ம் அதெல்லாம் எடுத்து லைவாகவே ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ நல்லா எடு.
இங்க பாருங்க, நேரடி ஒளிபரப்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான்.
ம் அப்படியா? சரி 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 சரி.
பார்த்தீங்களா லைவு? இங்கே பாருங்க, பத்து பேர் பார்த்துட்டு
ஏம்மா ஸ்டார்ட் பண்ணிடு.
பத்து பேர் பார்த்துட்டு.
நம்ம குரூப் நம்ம ஊர் ஆட்கள் பார்க்குறாங்க லைவாக.
சரி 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 சரி.
ஸ்டார்ட் பண்ணு. விளக்கு ஏற்றிக்க.
விளக்கு ஏற்றிக்க, விளக்கு ஏற்றிக்க, விளக்கு ஏற்றிக்க டக்குனி. எப்போ அப்புறமா? சரி சரி சரி. ஆ.
செல்ஃபி முருகனை பார்த்தியா? செல்ஃபி முருகன் இங்கே இங்கே பேரு.
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
ஆ
பிள்ளையார் பிள்ளையார் கருணை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் கருணை மிகுந்த பிள்ளையார்.
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே
ஆற்றங்கரை ஓரத்திலே அரச மரத்து நிழலிலே
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
வீற்றிருக்கும் பிள்ளையார் வினைகள் தீர்க்கும் பிள்ளையார்.
அரிசி கொழுக்கட்டையும் அவல் பொரி கடலையும்
அரிசி கொலை கட்டையும் அவள் கொடி கடலையும்
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
கவலையின்றி தின்னுவார் கஷ்டங்களை போக்குவார்.
ம்
பிள்ளையார் பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பெருமை வாய்ந்த பிள்ளையார் பிள்ளையார் பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் கருணை வாய்ந்த பிள்ளையார்.
பிள்ளையார் பிள்ளையார் கருணை வாய்ந்த பிள்ளையார்.
சங்கரனின் புதல்வனாம் சாஸ்திரத்தின் முதல்வனாம்.
சங்கரனின் புதல்வனாம் சாஸ்திரத்தில் முதல்வனாம்.
சகலத்திற்கும் மூலனாம் சக்தி வாய்ந்த பிள்ளையார்.
சகலத்திற்கும் மூலனாம் சக்தி வாய்ந்த பிள்ளையார்.
ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார்.
ஆறுமுக வேலவனின் அண்ணனான பிள்ளையார்.
நேரு துன்பம் யாவையும் தீர்த்து வைக்கும் பிள்ளையார்.
ஆ போதாண்ணா.
நேரும் துன்பம் யாவையுமே தீர்த்து வைக்கும் பிள்ளையார்.
பாய்.
கஜமுகனை அழித்திடவே தோன்றி வந்த பிள்ளையார்.
கஜமுகனை அழித்திடவே தோன்றி வந்த பிள்ளையார்.
அவ்வளோதான், ஒரு பத்து பேர் பக்கம் பார்க்காங்க.
ஞானமோட்சம் தருபவனே.
அப்படியா?